ஏண்டா தலைவலிக்குதுன்னு சொன்ன டிவியை உட்காந்து பார்த்துக்கிருக்க? அது என்னமோ தெரிலடா, டிவி பார்க்கும்போது மட்டும் தலைவலிக்க மாட்டேங்குது. ஊரில் வந்து இறங்கின உடனே ஃபோன் போடுறா, அஞ்சு நிமிஷத்தில் உன்னை கூப்பிட வந்துடுறேன்னு சொன்னேன். அரை மணி நேரம் ஆகியும் ஆளை காணோமே. என்னடா சிக்கனு மட்டனுன்னு சொன்னீங்க, உன்னையுமே காணோம். கோச்சுக்காதையா, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சோறு ரசம் மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோயா. ஆளே புது மாப்பிள்ளமா நீ இருக்கியேடா, எங்கடா போய்க்கிருக்க? டேய் மரியாதை மரியாதை, நான் இப்போ சாதாரண ஆளு கிடையாது, பேங்க் மேனேஜர்ரா. இன்னைக்கு நாளும் ஸ்கூலுக்கு வெள்ளனா போகணும்பா. மணி எத்தனை ஆகுது? எட்டு தானா? சரி ஒரு ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போவோம். இந்த வேலையெல்லாம் நீ பார்க்க மாட்டியே, என்னடா திடீர்னு? வீட்டில் வேலை பார்த்தா தான் சோறுன்னு சொல்லிட்டாங்கடா.
நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
தம்பி என்னப்பா பாடத்தையே கவனிக்க மாட்ற? ஏன்ப்பா இங்கே வந்து எங்கள் உசுரை வாங்கியிருக்கீங்க? படிக்க வர்றதுக்கு பேசாமல் நீங்கள் பண்ணி வைக்கவே போகலாம். மச்சான் ஃபோன் குடுறா, ஒரு கால் பண்ணிட்டு தரேன், எடுத்துக்கோ மச்சான். தம்பி இது கோபால் வீடு தானே? ஆமாம், உங்களுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அவங்கள்ட்ட கொடுக்கணும். ஏன் எங்களெல்லாம் பார்த்தா ஆளா தெரியலையா? மச்சான் நான் புதுசாக ஒரு படம் எடுக்க போகிறேன்டா, அதில் நீ தான்டா ஹீரோ. சும்மா ஏதாவது சொல்லாத மச்சான். ஜூஸ் எப்படி இருக்கு மச்சான்? நல்லா இருக்கு மச்சான், வாங்கி கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்டா. எனக்கு எதுக்குடா thanks சொல்கிற, நீ தானே காசு கொடுக்க போற. டேய் கடைக்கு போயிட்டு வந்துட்டியா? வேற ஏதாவது உனக்கு வேலை கொடுக்கணுமே, அழுக்கு துணி சேர்ந்துருக்கு, அதை துவச்சு வைடா. மச்சான் பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கூடா. நீ சொல்லிட்டேல, நான் பார்த்துக்கிறேன் மச்சான். உன் வயசுல நாங்கள் இருக்கும்போது ஓடி ஆடி விளாண்டுக்கிட்டு தெரியும்டா, நீ என்னடா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே இருக்க? தம்பி எங்கள் வீட்டுக்கு முத முறையாக வந்திருக்க, எது வேணாலும் கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுப்பா. சரி அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பிரியாணி ஆர்டர் போட்டுருங்க, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
தம்பி சாப்பிட்டதுக்கு மொத்தம் அறநூறுவா பில்லு வந்திருக்குப்பா, காசு கொடு. அண்ணே பர்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எத்தனை பேரா கிளம்பியிருக்கீங்க? மச்சான் ஏரியாவில் நிறைய வழிப்பறிய நடக்குது, நீ மட்டும் எப்படிடா இப்படி அசால்ட்டா சுத்துற? ஏய் மச்சான் இது வெறும் கவரிங் நகை தான்டா. கடைக்கு போனேன், மசால் பொடி வாங்க மறந்துட்டேனே, இந்த இவனை அனுப்பிவிடுவோம், என்னால் போக முடியாதுப்பா, எனக்கு தலைவலி.
யா யா
மச்சான் உனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஏபிசிடி கூட தெரியாதடா, இப்போ என்னடானா பேங்க் மேனேஜர்னு உட்காந்துருக்க. டேய் பப்ளிக்ல அசிங்கப்படுத்தாதடா. டேய் ஏழு எழுபது வயசாயிருச்சு, இன்னும் பென்சில்கிட்ட மீசை வரைஞ்சுக்கிறீங்கடா, வளர மாட்டீங்களா? வளர்ந்தா நாங்கள் ஏன் வரைய போகிறோம்? டேய் மச்சான் நான் கீழே விழுந்து கிடக்கேன், என்னை தூக்காம என்னடா பண்ணிக்கிருக்க? அண்ணே உங்கள் கடைக்கு நான் அப்போதே வந்துட்டேன், என்னைய நிப்பாட்டி வச்சுட்டு வர்ற எல்லாத்துக்கும் சாமான் எடுத்து கொடுத்துருக்கீங்க. தம்பி கோவப்படாதப்பா, இப்போ உனக்கு தான்ப்பா எடுத்துக்கிருக்கேன்.
எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்கிறது? ஒரு அளவு வேணாமா? எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்போம்னு நினைச்சிட்டீங்களா?
டேய் மச்சான் வண்டி எடுத்துட்டு போனேன்ல, பெட்ரோல் போட்டியா? மறந்துட்டேன் மச்சான். கிளாஸ்லயே இவன் ஒருத்தன் தான்டா நல்லா படிப்பான், இவனையும் கிளாஸுக்கு போக விடாம கட்டை அடிச்சு கூட்டு வந்திருக்கீங்களாடா. மகனே வாடா, உனக்காக டாடி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். தூங்கி எந்திரிச்சிட்டியாப்பா? உனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணுமே. சரி போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வா.
மாப்பிள்ள ஐஃபோன்லாம் வாங்கியிருக்க சொல்லவே இல்லை. ஏய் ஃபோன் கடையில் வேலை பார்க்குறேன்டா, ரிப்பேருக்கு வந்த செல்லு. போகிற இடத்துல வேலையே செய்யக்கூடாது, ஆனால் சம்பளம் மட்டும் கொடுக்கணும். இப்படி இருக்கிறதுனால தான்டா உன்னை எவனுமே வேலைக்கு கூப்பிட மாட்றாங்க. நண்பா என்னடா உன் கூட வந்தவர் என்னை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிருக்காரு. ஏய் அவர் மொழியே அப்படிதான்டா. வாங்கிட்டு வந்த பொரோட்டா சிக்கன்லாம் முடிஞ்சிருச்சு, இருக்கிற அந்த நாலு இட்லி எடுத்து கொடுங்கடா அவனுக்கு, சாப்பிட்டு தூங்கட்டும். மச்சான் அவன் வண்டி குடுறா, ஒரு இடத்த வரைய போக வேண்டியது இருக்கு. மச்சான் ஏற்கனவே எடுத்துட்டு போய் வண்டியை கீழே போட்டு உடச்சிட்ட, எங்க வீட்டில் என்னைய தாண்டா வைறாங்க. சரி மச்சான் இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா.
தம்பி பார்க்க அமைதியான ஆள் போல இருக்க, சேட்டை பயங்கரமா சரியாப்பா, கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா. கண்டக்டர்னே மிச்ச காசு எப்போ கொடுப்பீங்க? கொடுக்க மாட்டியாப்பா? கொடுக்காம என்ன ஓடியா போயிட போறோம்? காசு வாங்கின மாதிரி பேச மாட்டாரு, காசு கொடுத்த மாதிரில பேசுறாரு.
சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
வீட்டுக்கு சொந்தக்காரங்க வேற வந்திருக்காங்க போலயே. ஏற்கனவே சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், மிச்ச சோறு இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காது போலயே. மச்சான் அது நான் வாங்கின கண்ணாடிடா, ஒரு நாள் கூட முழுசா போடலடா. தா மச்சான். டேய் இதெல்லாம் உனக்கு செட் ஆகாதுடா, விடு விடு.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
வேலைக்கு போறேன்னு தான் பேரு, கையில ஒரு காசு இருக்க மாட்டேங்குது. அந்த அந்தான்னு கடனை கட்டிட்டு கையில காசை பார்த்தா வெறும் பத்து ரூபா இருபது ரூபா தான் இருக்கு. என்னடா வாழ்க்கை இது? நண்பா ஏன்டா சோகமா இருக்க? ஒரு பாடத்துல ஃபெயில் ஆட்டே நண்பா. டேய் பாடத்துல தானடா ஃபெயில் ஆன, உன் வாழ்க்கையிலயா ஃபெயில் ஆன? எல்லா பாடத்துலயும் பாஸ் ஆகிட்டேல, நீ பேசுவடா. இப்போதானடா தூங்குன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் விடிஞ்சிருச்சு. சரி அப்படியே லீவை போட்டு அப்படியே தூக்கத்தை கண்டினியூ பண்ணுவோம்.
Thanks for watching.